ஹாய் எவ்ரிவன், நான் உங்கள் தங்கம் டெக்ஸ்ல இருந்து அபிராமி தாங்க பேசுறேன். இன்னைக்கு நான் ஒரு சூப்பரான கலெக்ஷனோட வந்திருக்கேங்க. Saree வந்து Kotta காட்டன் saree பார்க்க போறோம். இது just five double nine free ஷிப்பிங்ல நான் கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து நீங்க சிம்பிளா ஒரு கோயில் ஃபங்க்ஷன் லைட் வெயிட்டா எனக்கு வேணும், டெய்லி வேர்ஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு லைட் வெயிட்டான ஒரு கிராண்டான சாரீஸ் தான் பார்க்க போறோம். நீட்டா எலகண்டான ஒரு saree வேணும்னா இந்த saree உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோ போலாம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு அழகான சில்லி ரெட் கலர் saree தாங்க. இந்த saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி வச்சு ஃபுல்லா கொடுத்துருக்கோம். பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு கியூட்டான குட்டியான பார்டர் தாங்க. லீஃப் மோட்டிவ்ஸ் பிளஸ் ஒரு ஸ்கர்ட்டிங் மாடல் மாதிரி கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க சூப்பரான ஒரு டார்க் ரெட் சில்லி கலர் இருந்துங்க. உங்களுக்கு saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ல டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பிளஸ் ட்ரையாங்கிள் ஷேப்லயும் கொடுத்துருக்கோம். பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான கொடி மாடல் பல்லு. பிளவுஸ் சேம் உங்களுக்கு அதே கலர்லயே வந்துடும். சூப்பரான ஒரு பிளவுஸும் அழகான ஒரு பல்லுவும் சேர்ந்த ஒரு சூப்பரான saree தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் saree ஒரு லைட் பிங்க் கலர் saree தாங்க. பிங்க் கலருக்கு உங்களுக்கு பார்டர்லெஸ் வந்துடும். இந்த மாதிரி ஒரு அழகான திலகம் புட்டா கான்செப்ட்ல சூப்பரா கொடுத்துருக்கோம் ஆல் ஓவர் the saree. பல்லு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல பல்லு வந்துடும். பல்லுலயும் உங்களுக்கு லீஃப் மோட்டிவ்ஸ் பிளஸ் கொடி மாடல் டிசைனும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் நேவி ப்ளூ கலர்லயே வந்துடும். அழகான ஒரு பிளவுஸ் அண்ட் பல்லு இந்த saree கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் saree செம்மையான கலெக்ஷனுங்க. இந்த saree ஒரு சூப்பரான பிரவுன் கலர் saree தாங்க. பிரவுன் கலருக்கு அழகான ஒரு சூப்பரான பார்டர் டிசைன் திலகம் புட்டா கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். அழகா ஒரு ஆல் ஓவர் the saree கியூட்டான ஒரு குட்டி குட்டியான புட்டாஸும் வந்துடும். இது வந்து காப்பர் சரியில பண்ணி கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா ஒரு அழகான நேவி ப்ளூ கலர்ல ஒரு கிராண்ட் பல்லு. இது just five double nine free ஷிப்பிங்க்கு இந்த சாரீஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. மறக்காம உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க சாரியை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் saree ஒரு dark coffee brown colour saree தாங்க. காஃபி ப்ரௌனுக்கு உங்களுக்கு ஆல் ஓவர் the saree உங்களுக்கு மயில் புடா கான்செப்ட்ல இந்த மாதிரி ஒரு சூப்பரான saree கொடுத்துட்டு இருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் டிஷ்யூ டைப்ல கொடுத்துருக்கோம். கீழே உங்களுக்கு பேஸ் லீவ்ஸும் வந்துடும். அழகான ஒரு சூப்பரான saree கலெக்ஷனுங்க இந்த saree. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலர்ல பல்லு வந்துடும். சேம் பிளவுஸும் அதே கலர்லயே வந்துடும்.
நெக்ஸ்ட் saree ஒரு லைட் ப்ளூ கலர் saree தாங்க. லைட் ப்ளூக்கு உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரியில டிசைன்ஸ் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபுரம் டிசைன் பிளஸ் லீஃப் மோட்டிவ்ஸ்ல வச்சு ஒரு அழகான கிராண்டான டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான புட்டாஸ் வச்சு சேம் பிங்க் ரெட் காப்பர் ஜரியிலே வந்துடும். சூப்பரான ஒரு சாரீக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தாங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பல்லு. இதுலயே உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரியிலேயே டிசைனர் பண்ணி கொடுத்துருக்கோம். அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. Next saree ஒரு மெரூன் கலர் saree தாங்க. மெரூன் கலருக்கு உங்களுக்கு ஆல் ஓவர் the saree குட்டி குட்டியான புட்டாஸ் வந்திருக்கும். இந்த saree எல்லாம் நீங்க டெய்லி வேர்க்கு அவ்வளோ சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ லைட் வெயிட்டான saree இந்த saree collections எல்லாமே. பார்டர் பார்த்தீங்கன்னா குட்டியான ஒரு பார்டரும் வந்துடும். ஒரு அழகான பல்லு அண்டு பிளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் saree ஒரு பிரவுன் கலர் saree தாங்க. இது வந்து பார்டர்லெஸ் saree. Borderless சாரிக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு புட்டாஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree அழகான ஒரு கியூட்டான புட்டாஸ் வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேவி ப்ளூ கலர்ல பல்லு வந்துடும். பல்லுலேயும் உங்களுக்கு leaf motifs, page leaves plus எல்லாமே உங்களுக்கு மேங்கோ மோட்டிவ்ஸ் எல்லாமே இந்த டிசைன் இந்த சாரியில கொடுத்துருக்கோம். பிளவுஸும் சேம் பல்லு கலர்லயே வந்துடும். பல்லுல உங்களுக்கு டேசல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் saree ஒரு டார்க் பிங்க் கலர் saree தாங்க. சூப்பரான ஒரு saree இந்த கலர்லாம். இது வந்து ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைனா கண்டிப்பா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான saree collections பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்கர்ட்டிங் மாடல் டைப்ல வந்துடும். கீழே உங்களுக்கு ஹேண்ட் பிரிண்டிங் ஹேண்ட் பிரிண்டிங் கொடுத்துருக்கோம். ஒரு அழகான பிளாக் கலர்ல ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். கீழே உங்களுக்கு டிஷ்யூ டைப்ல பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லைட் கிரீன் கலர்ல பார்டரும் வந்துடும். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு இருக்கும். அழகா ஒரு சூப்பரான ஹேண்ட் பிரிண்டிங்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பல்லு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளெயின் பிளவுஸும் வந்துடும். கையில பார்டரும் இந்த மாதிரி ஒரு அழகான பார்டரும் வந்துடும். செம்ம சூப்பரான சாரீங்க இந்த கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா just five double nine free ஷிப்பிங்க. Next பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாரீங்க. இது ஃபுல்லாவே காலேஜ் வியருக்கு, ஆஃபீஸ் வியருக்கு அவ்வளோ அழகா இருக்கும். கீழே உங்களுக்கு கோல்டன் டிஷ்யூ டைப்ல வந்துடும். ஒரு கியூட்டான border. All over the saree இந்த மாதிரி தாங்க ஒரு அழகான எலிஃபண்ட் டிசைன்ஸ் ப்ளஸ் ஹார்ஸ் இந்த மாதிரி ஒரு எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு த்ரீ டி டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குது இந்த saree. ரொம்ப ட்ரெண்டியான saree இந்த saree. அவ்வளோ அழகான ஒரு சாரீக்கு சூப்பரான ஒரு டவர் புட்டா கான்செப்ட்ல பல்லும் வந்துடும். ஒரு அழகான லைட் கிரீன் கலர்ல பிளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் saree ஒரு மல்டி கலர் saree தாங்க. மல்டி கலர் சாரீக்கு உங்களுக்கு ஒரு கியூட்டான ஒரே ஒரு ஸ்ட்ரைப்ல உங்களுக்கு பல்லு சாரி பார்டர் வந்துடும். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு லீஃப் மோட்டிவ்ஸ்ல டபுள் லீஃப் மாதிரி வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சில்லியில பல்லு வந்துடும். சூப்பரா இருக்கு பாத்தீங்களா பல்லு, அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. இதுக்கு வந்து பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் saree ஒரு மெரூன் கலர் saree தாங்க. மெரூன் கலருக்கு ஆல் ஓவர் the saree உங்களுக்கு குட்டி குட்டியான ஒரு புட்டாஸ் கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பல்லு பல்லு தாங்க இதுல வேற லெவல்ல இருக்கு. அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்குது. இது வந்து நீங்க ஃபங்க்ஷனுக்கு வே வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா இது பட்டு மாதிரி அவ்வளோ அழகா நீட்டா இருக்கும். இங்க பட்டு சாரீஸே தான் எனக்கு வேணும் அந்த மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா இந்த saree உங்களுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். சூப்பரான ஒரு saree இந்த saree. Next saree ஒரு மஸ்டர்ட் கலர் சாரீங்க. Must dark mustard colour. Dark mustard கலருக்கு உங்களுக்கு கீழே ஒரு குட்டியான பார்டரும் வந்துடும். பார்டர்ல அழகான ஒரு சூப்பரான டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இது ஃபுல்லாவே லைட் வெயிட்டா இருக்கும். ஒரு டார்க் பிங்க் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். பிளவுஸ்லயும் உங்களுக்கு பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் saree ஒரு செம்மையான ஒரு லாவெண்டர் கலர் saree தாங்க. டார்க் லாவெண்டர் கலர் saree. சூப்பரான ஒரு saree collection. இந்த கலெக்ஷன் அவ்வளோ அழகான ஒரு சாரீக்கு ஒரு சூப்பரான பல்லுவும் வந்துடும். இந்த மாதிரி ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல பிளவுஸும் வந்துடும். செம்ம சூப்பரான ஒரு சாரீங்க. Just five double nine free shipping கொடுத்துட்டு இருக்கோம். என்கிட்ட மோஸ்ட்லி எல்லாருமே ரெக்வஸ்டடா கேட்டது பிளாக் கலர் saree தான் கேட்டிருந்தீங்க. பிளாக் கலர் saree நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன் இப்போ. எந்த வெரைட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிளாக் கலர் வேணும், எனக்கு பிளாக் கலர் மஸ்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த saree ஒரு செம்மையான காப்பர் சரி வச்சு அவ்வளோ கிராண்டா லுக் கொடுக்குற ஒரு சாரீங்க இது. உங்களுக்கு அந்த சாரீக்கு ஒரு லாவன் லாவெண்டர் கலர்ல பல்லு வந்துடும். ப்ளஸ் பிளவுஸும் பல்லு கலர்லயே வந்துடும். இந்த saree பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு சூப்பரான ஒரு பாசப்பச்சை கிரீனும் பிளஸ் ஒரு லைட் பிங்க் கலரும் சேர்ந்த டபுள் ஷேட் saree. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் மோட்டிவ்ஸ்ல டபுள் ஹார்ட் மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்கோம். டிஷ்யூ மாடல் டைப்ல உங்களுக்கு பார்டரும் வந்துடும். கீ வந்து உங்களுக்கு பிளாக் கலர்ல ஒரு சூப்பரான பைப்பிங்கும் கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பல்லு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளெயின் பல்லு, பிளவுஸும் சேம் அதே கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் saree ஒரு கிரே கலர் saree தாங்க. கிரே கலர் சாரிக்கு உங்களுக்கு செம்மையான சூப்பரான ஒரு காப்பர் ஜரியில வச்சு கிராண்ட் லுக்கா புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பல்லு பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் பல்லு. இது உங்களுக்கு பிளவுஸ். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு dark navy blue colour saree தாங்க. செம்ம அழகா கியூட்டா இருக்கு இந்த saree. இது எல்லாவோட ஸ்கின் டோனுக்கும் அவ்வளோ ஆப்டான ஒரு கலர் தாங்க இந்த கலர். இது பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்ல வந்துடும். பிளவுஸ் சேம் பல்லு கலர்லேயே வந்துடும். பிளவுஸ்ல உங்களுக்கு எம்போஸ் டிசைன்ல ஒரு குட்டி குட்டியான புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இது மைன்யூட்டா நோட் பண்ணீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் saree, wow செம்ம கலருங்க இந்த saree. அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree வந்து சூப்பரான ஒரு மெட்டீரியலுங்க. அவ்வளோ சாஃப்டியா இருக்கு இந்த saree. உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரியில இந்த saree வந்துடும். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி தான் உங்களுக்கு கியூட்டான புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ரவுண்ட் புட்டாஸ் கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். பிங்க் காப்பர் ஜரியிலே உங்களுக்கு ஃபுல் சாரியும் டிசைனர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அழகான ஒரு சாரீங்க இது. ஃபேன்சி saree அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆல் ஓவர் the பல்லு உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. எனக்கு இந்த saree பர்சனலாக ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. இது வந்து நேர்ல பாத்தீங்கன்னா நீங்க அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க ஆர்டர் பண்ணி கண்டிப்பா இந்த சாரியை வேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெக்வஸ்டா கூட சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு சூப்பரான saree தாங்க. பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபுல்லாவே உங்களுக்கு பல்லுல ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன், பிளவுஸ்லயும் ஒரு அழகான ஒரு எம்போஸ் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். பார்டரும் கொடுத்துருக்கோம். இந்த saree பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஃப்ரீ ஷிப்பிங்க. கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் saree ஒரு டார்க் ரெட் கலர் சாரீங்க. டார்க் ரெட் கலருக்கு ஒரு கியூட்டான பார்டரும் வந்துடும். ஆல் ஓவர் the saree சூப்பரான ஒரு ஃப்ளார் மோட்டிவ்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். பல்லு பார்த்தீங்கன்னா சேம் saree கலர்லயே உங்களுக்கு பல்லுவும் வந்துடும். ஒரு அழகான ஒரு பல்லுக்கு அழகான ஒரு பிளவுஸும் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளெயின் பிளவுஸ் பிளஸ் பார்டரும் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பாசப்பச்சை கிரீன் கலர் saree தாங்க. பாசப்பச்சை கிரீனுக்கு உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல பல்லு வந்துடும். ஆல் ஓவர் the சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ஒரு பிளவுஸும் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் saree கலர்லேயே வந்துடும்.
நெக்ஸ்ட் saree ஒரு வயலட் கலர் saree தாங்க. வயலட் கலர் saree, wow, செம்ம அழகான ஒரு சூப்பரான saree. இந்த சாரியில பாத்தீங்கன்னா ஒரு பல்லு சூப்பரான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல பல்லு வந்துடும். பிளஸ் பிளவுஸும் சேம் அதே கலர்லயே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு செம்மையான ஒரு லைட் ஆரஞ்சு கலர் saree தாங்க. லைட் ஆரஞ்சுக்கு உங்களுக்கு ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி ஒரு செக்கர் டைப்ல கொடுத்துருக்கோம். செக்கர் டைப்ல உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா டவர் புட்டா கான்செப்ட்ல உங்களுக்கு வந்துடும். பார்டர் தாங்க இதுல வேற லெவலா இருக்கு. சூப்பரா நீட்டா எலகென்ட்டா இருக்கு இந்த saree. இது டெய்லி வேர்க்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல்லுவும் ஒரு சூப்பரான பல்லு கொடி மாடல் டிசைன்ல வந்துடும். செம்மையா இருக்கு இந்த saree. இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஃபேட் ஆகாது. இது நீங்க ஃபேட் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கவலையே பட வேணாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் இது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree பிளாக்லயே நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்துட்டு இருக்கேன். இதுவும் உங்களுக்கு பிளாக் கலர்லயே வந்துடும். பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ மாடல் டைப்ல வந்துடும். பார்டர்லயே உங்களுக்கு பேஸ்லீஸ் வச்சு கொடுத்துருக்கோம். கீழே பாத்தீங்கன்னா mango motifs all over the saree கொடுத்துருக்கோம். செம்ம அழகான ஒரு சூப்பரான saree collection தாங்க. இது வந்து வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா பிளாக்குக்கு ஏத்த மாதிரி ஒரு டார்க்கான பிங்க் கலர் பல்லு தான். பல்லுலயும் உங்களுக்கு ஃபுல் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு டேசல் போர்ஷன். டேசல் வேணும்னா நீங்க டேசல் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா தேர்ட்டி பே பண்ணா உங்களுக்கு டேசலும் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் சேம் பல்லு கலர்லயே ஒரு பிளெயின் பிளவுஸும் வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச சாரியை கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா எடுத்துக்கோங்க. இது ஜஸ்ட் ஒன் டைம் ஆஃபர் தான். நெக்ஸ்ட் saree ஒரு blue colour saree, dark blue colour சாரிக்கு உங்களுக்கு மயில் புட்டாஸ் கான்செப்ட்ல செம்ம அழகா கொடுத்துருக்கோம். புட்டாஸ்லாம் வேற லெவல் இருக்கு. அவ்வளோ அழகான ஒரு பெரிய பார்டர் வச்ச மாதிரி சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு தேன் கலர்ல பல்லு வந்துடும். பிளவுஸும் சேம் தேன் கலர்லயே உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு லைட் பீச் கலர் saree தாங்க. பீச் கலருக்கு உங்களுக்கு பார்டர்லெஸ் saree வந்துடும். ரவுண்ட் புட்டா கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். ரவுண்ட் புட்டாஸ்ல வந்து உங்களுக்கு ஒரு கியூட்டான குட்டியான மயில் புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். செம்ம அழகான saree. என்கிட்ட கேட்டுட்டே இருந்தீங்க, எனக்கு வந்து பார்டர் வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல, சாரி ஒரு மெரூன் கலர்ல எனக்கு வேணும், மெரூன் கலர்ல கொடுத்தாதான் அந்த லுக்கே தனியா இருக்கு, அந்த மாதிரிலாம் என்கிட்ட வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இந்த saree, அவங்களுக்காகவே இந்த சாரின்னு கூட சொல்லலாம். இது கண்டிப்பா நான் பர்சனலா அவங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்றேன். டேசல் வந்துரும் இதுல. பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸும் சேம் அதே கலர்லயே வந்துரும்.
நெக்ஸ்ட் வாவ், செம்ம சாரீங்க. ஒரு லைட் பிங்க் கலர் saree வந்துடும். பார்டரும் ஒரு பிளெயினான பார்டர் கோல்டன் சரி வச்சு கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the சாரியில உங்களுக்கு குட்டி குட்டியான இந்த மாதிரி ஒரு சூப்பரான புட்டாஸும் வந்துடும். நீட்டா எலகண்டா எனக்கு வியர் பண்ணணும், எனக்கு எனக்கு வந்து லைட் வெயிட்டாகவும் வேணும், ப்ளஸ் நீட்டாகவும் இருக்கணும், கலர் ஃபேட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி நிறைய வந்து ப்ரிஃபர் பண்றவங்களுக்கு இந்த saree ரொம்ப ரொம்பவே சூட்டபுளா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் saree தான். டேசல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு blouse portion, blouse same saree கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் வாவ், செம்ம கலருங்க. அல்டிமேட் கலர் saree தான் இது. சூப்பரான ஒரு mustard yellow colour saree. Mustard yellow colour சாரீக்கு உங்களுக்கு செம்ம அழகான ஒரு டார்படா கான்செப்ட்ல கீழே உங்களுக்கு குட்டி குட்டியா பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree ஒரு ரங்கோலி கோலம் டிசைன் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். செம்ம அழகா ஒரு ஃப்ளார் மோட்டிவ்ஸ் எல்லாமே இந்த சாரியில கலந்துருக்கு. லைட் பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். இதுல டேசல் ஒர்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். டேசல் ஒர்க் பண்ணி கொடுத்த சாரினால தனி லுக் தான். அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான saree. கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டரை டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது ஒன் டைம் ஆஃபர் தான், திரும்ப இந்த ஆஃபர் ரிப்பீட் ஆகாது. நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு லைட் எல்லோ கலர் saree தாங்க. லைட் எல்லோ கலருக்கு உங்களுக்கு செக்கர் டைப்ல வந்துடும். இது வந்து உங்களுக்கு மயில் புட்டா கான்செப்ட் பிளஸ் ரவுண்ட் புட்டா கான்செப்ட்ல அழகா சூப்பரா கொடுத்துருக்கோம். இது வந்து சாஃப்ட் மெட்டீரியல், எல்லாமே நான் காட்டுற எல்லாமே மெட்டீரியல் சாஃப்ட் தாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், பல்லு பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு கிரீன் அண்ட் பிங்க் கலர்ல உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் saree கலர்லயே உங்களுக்கு லைட் எல்லோ கலர்ல வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு வயலட் கலர் saree தான். வயலட் கலர் சாரீக்கு உங்களுக்கு பார்டர்லெஸ் saree வந்துடும். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி தான் ஒரு செம்மையான ஒரு சூப்பரான புட்டாஸ் கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். ஒரு டார்க் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துருங்க. வேற லெவல் பல்லு இதெல்லாம். செம்ம அழகான ஒரு கான்ட்ராஸ்டான பல்லு. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன், பிளவுஸ் சேம் பல்லு கலர்லயே வந்துரும். செம்ம அழகான ஒரு சூப்பரான கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree செம்ம கலருங்க. செம்ம கலரான சூப்பரா இருக்குது இந்த கலர். அவ்வளோ அழகான ஒரு saree. ஒரு பிங்க் காப்பர் சரியில உங்களுக்கு செம்மையா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். இந்த saree எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரியே அதே மாதிரி ஒரு சூப்பரான பிங்க் காப்பர் சரியில ஆல் ஓவர் the பல்லு உங்களுக்கு செம்ம அழகா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிராண்ட் லுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சாரியை பர்சனலா நாங்க வந்து சொல்லியே கேட்டிருந்தோம். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன்.
And the last saree சூப்பரான ஒரு saree தாங்க. அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. உங்களுக்கு ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி தான் ஒரு புட்டாஸ் கான்செப்ட் வச்சு கொடுத்துருக்கோம். பீக் பேரட் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்டு பிளவுஸும் வந்துடும். பல்லுல பார்த்தீங்கன்னா செம்ம அழகான லீஃப் மோட்டிவ்ஸ் பிளஸ் மேங்கோ மோட்டிவ்ஸும் வந்துடும். எல்லாமே கலந்த மாதிரி ஒரு அழகான கான்செப்ட்ல இந்த saree கொடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்க பார்த்த saree எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன், எல்லாமே லைட் வெயிட் saree. இது ஜஸ்ட் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த ஆஃபர் ஒன் டைம் ஆஃபர். இது இன்னைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து தொடரும். நெக்ஸ்ட் நாளைக்கு வந்து கண்டிப்பா இருக்கவே இருக்காது. இன்னைக்கே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.